செப்டம்பர் ஆறாம் தேதி தொடங்கிய மதுரை புத்தக திருவிழா செப்டம்பர் பதினாறாம் தேதி வரை நடைபெறவிருக்கிறது. இந்த புத்தக திருவிழாவில் சிறப்பு விருந்தினர்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் வந்து மேடையில் உரையாற்றுவார்கள். அந்த உரை எல்லா ஆண்டும் நடைபெறும். அதே போல இந்த ஆண்டும் கூட மதுரை புத்தக திருவிழாவில் மேடை அமைத்து பல்வேறு நபர்கள் அதில் கலந்து கொள்வதாக அறிவிப்பு வெளியாகி இருந்தது. திண்டுக்கல் ஐ லியோனி, கவிஞர் மனுஷ்யபுத்திரன், கவிஞர் நந்தலாலா, பர்வீன் சுல்தானா, சாலமன் பாப்பையா, மதுக்கூர் ராமலிங்கம், நர்த்தகி நடராஜ், தேவேந்திர பூபதி என்று பலரும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றவிருப்பதாக அறிவிப்பு பதாகை வைக்கப்பட்டிருந்தது. மதுரை புத்தக திருவிழா வெளியான உடனேயே அந்த அறிவிப்பு பதாகையில் விஜய் டிவியில் பிரபலமான நடிகர் ராமரின் புகைப்படம் இடம்பெற்றதை பார்த்து பலரும் சர்ச்சையை கிளப்பத் தொடங்கி இருக்கிறார்கள். ராமரின் புகைப்படம் எதற்காக புத்தக திருவிழாவில் வைக்கப்பட்டிருக்கிறது? புத்தக திருவிழாவில் பேசும் அளவிற்கு ராமர் அவ்வளவு பெரிய ஆளா? ஏன் எவ்வளவு இலக்கியவாதிகள் இருக்கிறார்கள், எவ்வளவு அறிவுஜீவிகள் இருக்கிறார்கள், ராமர் தான் உங்களுக்கு கிடைத்தாரா என்றெல்லாம் சமூக வலைதளங்களில் கொந்தளிப்புகளை பார்க்க முடிந்தது. உண்மையில் என்ன நடக்கிறது? மதுரை புத்தக திருவிழாவில் ராமரின் பெயர் இப்போது நீக்கப்பட்டிருக்கிறதா? அதன் பின்னால் இருக்கக்கூடியது என்ன என்பது பற்றித்தான் இன்றைய kodangi. மதுரை தமுக்கம் மைதானத்தில் பப்பாசி தமிழக அரசு இணைந்து நடத்துகின்ற புத்தக திருவிழா செப்டம்பர் ஆறாம் தேதி தொடங்கி செப்டம்பர் பதினான்கு வரை நடைபெறவிருக்கிறது. புத்தக கண்காட்சியில் பார்வையாளர்கள் அனைவரும் ஈர்க்கப்படுவதற்காகவே பல பிரபலமான மனிதர்களை அழைத்து விழாவில் மேடையில் பேச வைப்பது வழக்கமான நடைமுறையாக இருக்கிறது. அந்த வகையில்தான் இந்த முறையும் மதுரை புத்தக திருவிழாவில் தமுக்கம் மைதான மேடையில் முன்னாள் தலைமைச் செயலாளர் மற்றும் எழுத்தாளராகிய இறையன்பு ஐஏஎஸ், Madurai எம்பி சு வெங்கடேசன், பட்டிமன்ற பேச்சாளர்கள் பேராசிரியர் ஞான சம்பந்தன், திண்டுக்கல் ஐ லியோனி, பர்வீன் சுல்தானா உள்ளிட்டோர் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பட்டியலில்தான் நடிகர் ராமரின் பெயரும் இடம்பெற்றிருந்தது. ராமர் ஏற்கனவே விஜய் டிவியின் மூலமாக தமிழ்நாடு அறிந்த முகமாக அறியப்பட்டவர். பல்வேறு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் தோன்றி நகைச்சுவையான கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார். திரைப்படங்களிலும் அவ்வப்போது நடித்து வருகிறார். ஆனால் ராமர் யார் என்று தேடி பார்த்தால் மதுரை மேலூர் அருகில் இருக்கக்கூடிய சிறிய கிராமம் ஒன்றில் பிறந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பின்னணியில் இருந்து தன்னுடைய கடின உழைப்பால் முன்னேறி வந்தவர். தற்போது கிராம நிர்வாக அலுவலராகவும் அவர் பணியாற்றி வருகிறார். அதே நேரத்தில் விஜய் டிவி உள்ளிட்ட தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் அவர் தொடர்ந்து நடித்து வருகிறார். இந்த விஜய் டிவி நிகழ்ச்சிகளில் ராமர் நடிக்க தொடங்கிய போது ஆரம்பத்தில் சில நிகழ்வுகள் சறுக்கலாக இருந்தாலும் அவர் தொடர்ந்து பத்து ஆண்டுகளுக்கு மேலாக விஜய் டிவியில் தொடர்ந்து பணியாற்றியதன் விளைவாக இப்போது தமிழ்நாடு அறிந்த பிரபலமாக மாறியிருக்கிறார்.
அந்த வகையில்தான் ராமர் இந்த புத்தக கண்காட்சிக்கும் அழைக்கப்பட்டிருக்கிறார். தமிழ்நாடு அறிந்த பிரபலம் என்பதை எல்லாம் தாண்டி பொருளாதார ரீதியாகவும் சாதி ரீதியாகவும் மிகவும் பின்தங்கிய ஒரு பின்னணியில் இருந்து கிராம நிர்வாக அலுவலராக வளர்ந்து இப்போது அவர் பிரபலமாகவும் மாறியிருக்கிறார். அந்த அடிப்படையில் மக்கள் மத்தியில் பெரும் ஈர்ப்புள்ள மனிதராக ராமர் இருக்கிறார். இதை பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் அதன் மூலமாக வாசகர்களை புத்தக திருவிழாவிற்கும் அல்லது பொதுமக்களை புத்தக திருவிழாவிற்கும் ஈர்க்கின்ற வகையில்தான் ராமர் அந்த நிகழ்ச்சியில் இடம்பெற்றிருப்பதை நம்மால் அறிய முடிகிறது. ராமர் ஏன் அழைக்கப்பட்டார் என்பது குறித்து நிர்வாக குழுவினரிடம் கேட்கப்பட்ட பொழுது பர்வீன் சுல்தானா அவர்கள் பேசியதற்கு பிறகு ராமர் அவர்களும் சிறிது நேரம் பேசினால் நன்றாக இருக்கும், ஏனென்றால் ஒரு பிரபலமான மனிதர் வருகிறார் என்றால் புத்தக திருவிழாவிற்கு இன்னும் அதிகமான மக்கள் வந்து சேருவார்கள், அதன் மூலமாக புத்தக விற்பனை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் அங்கு அதிகரிக்கும் என்பதால் அவர் அழைக்கப்பட்டார் என்பது நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்த தகவலாக வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆனால் புத்தக கண்காட்சியில் புத்தகத்தை எழுதியவர்கள் வெளியிடுபவர்களை தாண்டி எதற்காக சம்பந்தமில்லாத திரைப்பிரபலங்களை எல்லாம் அழைக்க வேண்டும் என்றுதான் இப்போது பலரும் விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். இதே புத்தக திருவிழாக்களில் கடந்த காலங்களில் பலரும் வந்து உரையாற்றிவிட்டு சென்றிருக்கிறார்கள். புத்தக வாசிப்பு என்பது இருக்கின்ற நபர்கள் என்ற அடையாளத்தின் அடிப்படையில் மட்டுமல்லாமல் பல்வேறு அடையாளங்களை கொண்டவர்களும் அந்த புத்தக திருவிழாவில் வந்து பேசி உரையாற்றிவிட்டு மக்களோடு கலந்துரையாடிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இதனை பார்ப்பதற்கு மக்கள் ஒவ்வொரு முறையும் பலரும் வந்து செல்லுகிறார்கள். ராமர் இந்த விழாவுக்கு அழைக்கப்பட்டது குறித்து சர்ச்சை கிளம்பிய உடனேயே இது குறித்து சமூக வலைதளங்களில் எதிர்ப்பான கருத்துக்கள் மட்டுமல்லாமல் ராமர் அழைக்கப்பட்டது சரிதான் என்றும் பல்வேறு கருத்துக்கள் தொடர்ந்து வெளியாகி கொண்டுதான் இருக்கின்றன. ராமர் அழைக்கப்பட்டது குறித்து எழுதப்பட்ட பதிவுகளில் ராமர் மதுரைக்காரர், உள்ளூர்காரர், நகைச்சுவை மூலமாக சின்னத்திரையில் நுழைந்து இப்போது நடிகராக உயர்ந்திருக்கிறார். மதுரையில் நீண்ட காலமாக செயல்பட்டு வருகின்ற நகைச்சுவை மன்றத்தில் இருந்தவர். புத்தக திருவிழா என்றால் எழுத்தாளர்கள் மட்டும்தான் கலந்து கொண்டு பேச வேண்டும் என்பதை தாண்டி நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களே தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகளும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கலை நிகழ்ச்சிகளுக்கும் புத்தகத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று கூட சிலர் சர்ச்சையை கிளப்பலாம். ஆனால் கலை நிகழ்ச்சி என்பது புத்தகத்தை வாங்க வருபவர்கள் ஓய்வாக அமர்ந்து பார்ப்பதற்கும் அந்த புத்தக கண்காட்சிக்கு அவர்களை ஈர்ப்பதற்கும் பயன்படுகின்ற ஒரு முக்கிய கருவியாக இருக்கிறது. அதே போலத்தான் புத்தக கண்காட்சி என்பது வெறுமன புத்தகங்களை மட்டும் கடையாக போட்டு வைத்து விற்பனை நடத்துகின்ற விற்பனை நிலையம் மட்டுமல்ல, அது ஒரு பொழுதுபோக்கான இடமாகவும் சேர்த்துதான் வடிவமைக்கப்படுகிறது. அதனால்தான் கலை நிகழ்ச்சிகள், அதற்கு இடையே எழுத்தாளர்கள் பேசுதல், அதோடு சேர்த்து வெளியீட்டாளர்கள் மற்றும் அறிஞர்களின் உரைகள் உள்ளிட்டவற்றோடு சேர்த்து அங்கு உணவுக் கடைகளும் அதனால்தான் வைக்கப்படுகின்றன. வருகின்ற வாசகர்கள் அங்கு வந்து புத்தக கண்காட்சியில் உள்ளே நுழைந்து வெளியே வர வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட மூன்று மணி நேரமாவது எடுத்துக்கொள்ளும். இந்த மூன்று மணி நேரத்திற்கு பிறகு அவர்களுக்கு உணவு தேவைப்படும் என்பதால் அங்கு அப்பள கடைகளும் பஜ்ஜி கடைகளும் டீ கடைகளும் மற்றும் உணவு கடைகளும் கூட வைக்கப்படுகின்றன. அதில் அவர்கள் பசியாரவும் செய்கிறார்கள். சில நேரங்களில் புத்தக திருவிழாவில் புத்தகம் வாங்க வந்த கூட்டத்தை விட அப்பளம் வாங்க வந்த கூட்டம் அதிகமாக இருக்கிறது என்று கூட சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் வந்திருக்கிறது. அதனால் அப்பள கடைகளை எல்லாம் அப்புறப்படுத்தி விடுவதா, அதனால் டீ கடைகளை எல்லாம் அப்புறப்படுத்தி விடுவதா? அப்படி செய்தால் மக்கள் பசியாறுவதற்கு எங்கே செல்வார்கள்? உள்ளே போனால் சாப்பிட பச்சை தண்ணீர் கூட கிடைக்காது, புத்தக திருவிழாவுக்கு போகாதே என்றுதான் மக்கள் முடிவெடுப்பார்களே தவிர மக்கள் புத்தகம்தான் முக்கியம், கலை நிகழ்ச்சிகளை பார்க்க வரவில்லை என்று வருவது இல்லை. வெகுஜனத்தை வாசிப்பை நோக்கி ஈர்ப்பதற்கு பல்வேறு விஷயங்கள் தேவைப்படுகின்றன. அதில் கலையும் ஒரு வடிவமாக இருக்கிறது. அந்த கலை வடிவத்தை வைத்து மக்களை ஈர்ப்பது தொடர்ச்சியான ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கிறது. அந்த வரிசையில் விஜய் டிவியை சேர்ந்த ராமர் அழைக்கப்பட்டதில் எந்த தவறும் கிடையாது. புத்தக திருவிழா என்றால் எழுத்தாளர்கள் மட்டும்தான் கலந்து கொண்டு பேச வேண்டும் என்பது இல்லை என்று நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களே சொல்லுகிறார்கள் என்றால், புத்தக திருவிழா நடக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் மாலை கலை நிகழ்ச்சிகள் நடப்பதும் வழக்கம்தான். கலை நிகழ்ச்சிகளுக்கு கலைஞர்களை அழைக்காமல் யாரை கூப்பிடுவது? ராமரை பற்றி சமூக வலைதளங்களில் வந்த பதிவுகளில் ராமர் விஷயத்தில் புத்தக திருவிழாவிற்கு அவரை கூப்பிட்டதில் எந்த தவறும் இல்லை. டிவி சமையல் நிகழ்ச்சியில் அவர் கோமாளி வேஷம் போட்டு வந்தார் என்றால் அதுவும் ஜனங்களை மகிழ்விக்கத்தான். அவர் என்ன பேசுவார் என்று கேட்டவர்களுக்கு அவருடைய வாசிப்பு பழக்கம் பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அவர் படித்துக் கொண்டிருந்த காலம் தொட்டே புத்தகங்களையும் வாசித்துக் கொண்டிருக்கிறவர் தான் என்று அவருடைய நெருக்கமான நண்பர்களுக்கு மட்டுமே தெரியும் என்றும் குறிப்பிடுகிறார்கள். எனவே ராமர் அழைக்கப்பட்டது என்பது எந்த வகையிலும் தவறான நிலை இல்லை என்பதைத்தான் நம்மாலும் உணர முடிகிறது. ஆனால் ராமர் அழைக்கப்பட்டதற்கு பிறகு விமர்சனங்கள் வந்தவுடன் ராமரின் பெயர் நீக்கப்பட்டிருக்கிறது. அந்த பதாகையில் கரும்புள்ளி வைத்தது போல ராமரின் முகத்தில் மட்டும் மேலே ஒரு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கிறது. அவருடைய பெயர் அழிக்கப்பட்டு வெள்ளை காகிதம் ஒட்டப்பட்டிருக்கிறது. இது அந்த போஸ்டரையே ஒரு கரும்புள்ளியாக மாற்றி இருக்கிறது. ராமர் அழைக்கப்படுகிறார் என்றால் அவரை ஏன் அழைக்க வேண்டும் என்பது குறித்து நிர்வாக குழு முழுமையாக முடிவெடுத்ததற்கு பிறகுதான் அழைக்கிறார்கள். சமூக வலைதளம் விமர்சிக்கிறது என்பதற்காகவே ராமருடைய பெயர் நீக்கப்பட்டிருப்பது என்பதுதான் இப்போது பலரையும் அதிர்ச்சியடையும் வைத்திருக்கிறது. ராமரின் பெயர் பதாகைகளில் மறைக்கப்பட்டதற்கு பிறகு ராமரிடம் விகடன் இது குறித்து கேட்ட பொழுது, எனக்கு என்னை நீக்கியதா எந்த தகவலும் சொல்லல, நிகழ்ச்சி வர்ற சனிக்கிழமை நடக்குது, நான் பேசுறேன் சார் என்று வெள்ளந்தியாக சொல்லி இருக்கிறார் ராமர். ராமர் பேசுகிறாரா இல்லையா என்பது சனிக்கிழமை தான் தெரிய வரும் என்று விகடன் இது குறித்து விளக்கமும் வெளியிட்டிருக்கிறது. ஆனால் ராமரை சுற்றி மட்டும் ஏன் இந்த சர்ச்சைகள் நடக்கிறது என்பதை பற்றியும் பேச வேண்டும் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய சூழலாக மாறியிருக்கிறது. ஒருவர் ஒரு நிகழ்ச்சியில் ஒரு சிலருக்கு பிடிக்காத வகையில் நடந்து கொள்ளுகிறார். சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆண்மைய பார்வை கொண்டவராகவே அவரும் வெளிப்படுகிறார். பெண்களுக்கு எதிரான உருவக்கேலியான விஷயங்களை அவர் நகைச்சுவையாக பேசிக் கொண்டிருக்கிறார் என்றால், தமிழ்நாட்டில் நீண்ட காலமாக பட்டிமன்றங்களில் நடப்பது அனைத்தும் கணவன் மனைவி காமெடிகளும் உருவக்கேலி காமெடிகளும் தான் நடந்து கொண்டிருக்கின்றன. இவற்றை சமூகத்திலும் காமெடியாகவே பலரும் இன்னும் ரசித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த பட்டிமன்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் இலக்கியத்தரமான நிகழ்ச்சிகளாகத்தான் இன்றைக்கும் பலரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தளத்தில் பேசப்படுகின்ற கருத்துக்களுக்கு இப்படி காட்டமான எதிர்ப்புகள் எல்லாம் வந்திருந்தால் அப்போதே இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் மாறியிருக்கும். ஆனால் இப்போதும் கூட பட்டிமன்றத்தில் பேசுகின்ற பல பேர் அதே நிகழ்ச்சியில் பேசுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியில் அவர்களெல்லாம் பேசும் பொழுது ராமர் எந்த விதத்தில் தாழ்ந்தவராக போய்விட்டார் என்பதுதான் இப்போது சமூக வலைதளத்தில் எழும்பு இருக்கின்ற மிக முக்கியமான கேள்வி. படிப்பறிவில்லாத ஒரு குடும்ப பின்னணியில் இருந்து, மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பின்னணியில் இருந்து, பொருளாதார ரீதியாக மிகவும் பின்தங்கிய நிலையில் இருந்து தன்னுடைய கடின உழைப்பால் படித்து தன்னுடைய பெரும் குடும்பத்தை காப்பாற்றுகின்ற சுமையை தன்னுடைய தோளில் சுமந்து கொண்டு விஜய் டிவியில் நகைச்சுவை நிகழ்ச்சிகளில் நடிப்பதன் மூலமாக இப்போது உலக புகழ் பெற்று மதுரையின் முக்கியமான பிரபலங்களில் ஒருவராக ராமர் மாறியிருக்கிறார். அவர் புத்தக கண்காட்சிக்கு அழைக்கப்படுவது என்பது பொதுமக்கள் மத்தியில் எந்த விதமான அயற்சியும் ஏற்படுத்தவில்லை. மாறாக சமூக வலைதளங்களில் விமர்சனத்திற்கு அது ஆளாகி இருக்கிறது. ஒரு சிலர் உண்மையிலேயே ராமர் மட்டும் அல்ல, உருவக்கேலி செய்பவர்கள், கணவன் மனைவிக்கு இடையிலான உறவுகளை வைத்து நகைச்சுவை காட்சிகளை தயாரிப்பவர்கள், பட்டிமன்றங்களில் இவ்வாறான கருத்துக்களை பேசுபவர்கள் என்று யாராக இருந்தாலும் அவர்களை அழைக்க கூடாது என்று உறுதியான நிலைப்பாட்டோடு இன்னமும் விமர்சனங்களை தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் நடைமுறையில் ராமரை தவிர்த்த மற்றவர்களெல்லாம் அழைக்கப்படலாம் என்னும் பொழுது ராமர் மட்டும் அழைக்கப்படக்கூடாது என்றால் இது வேறு ஏதோ பாகுபாடு இருக்கிறதா என்கின்ற கேள்வியையும் எழுப்புகிறது. இதற்கு முன்பு பட்டிமன்றங்களில் பேசும் பொழுது கடுமையான எதிர்ப்புக்கு உள்ளான நபர்கள் எல்லாம் விழாக்களில் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் என்னும் பொழுது ராமர் மீது விமர்சனம் வந்தவுடனேயே அவருடைய முகம் வெள்ளை காகிதத்தால் மறைக்கப்படுகிறது என்றால் ஏன் என்பதுதான் இப்போது பலருக்கும் புரியாத கேள்வியாக இருக்கிறது. புத்தக திருவிழாவில் எழுத்தாளர்கள் மட்டும்தான் பேச வேண்டும், கவிஞர்கள் மட்டும்தான் பேச வேண்டும், கட்டுரையாளர்கள் மட்டும்தான் பேச வேண்டும், வெளியீட்டாளர்கள் மட்டும்தான் பேச வேண்டும் என்பது விதியாக எதுவும் எழுதப்படாத நிலையில் கலை நிகழ்ச்சிகளுக்கான மேடையில் கலைஞர்களுக்கான இடம் என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிறது என்றால் அந்த இடத்தில் ராமர் அழைக்கப்பட்டதில் எந்த தவறும் இல்லை. சமூகத்திலும் கூட ராமரை பார்த்து ஒருவர் புத்தக திருவிழாவுக்கு வருகிறார் என்றால், ராமர் சில புத்தகங்களை அறிமுகப்படுத்தி பேசுகிறார் என்றால், ஒருவேளை ராமர் தனக்கு இருக்கக்கூடிய வாசிப்பு பழக்கம் குறித்து பேசுகிறார் என்றால், அல்லது தான் வாசித்த ஏதோ ஒரு புத்தகத்தை நினைவூட்டுகிறார் என்றால், அது அந்த புத்தக திருவிழாவை மேலும் அழகானதாகத்தான் மாற்றப்போகிறது. அது ராமரை இன்னமும் கூட பொறுப்பான மனிதராகத்தான் மாற்றப்போகிறது. இப்படியான நிகழ்ச்சிகளில் எல்லாம் நாம் பேசுகிறோம். நாம் நகைச்சுவை செய்யும் போதும் கூட இதே மாதிரியான தரத்தை நாம் பின்பற்ற வேண்டும் என்று ராமரை தரப்படுத்துவதற்கும் கூட இந்த நிகழ்வு பயன்பட்டிருக்கும். ஆனால் அந்த வாய்ப்புகளை எல்லாம் வழங்காமல் ராமரை போலவே பேசுகின்ற பலர் மேடையில் இருக்கும் பொழுது ராமர் மட்டும் ஒதுக்கப்பட்டிருக்கிறார், விமர்சனம் வந்தவுடனேயே தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் என்ன என்பதுதான் விளங்கவில்லை என்று சுட்டிக்காட்டுகிறார்கள் அரசியல் நோக்கர்கள். இது குறித்து மதுரை வட்டாரத்தில் இருக்கக்கூடிய வாசகர்களை கேட்கும் பொழுது, ராமர் வந்தால் ராமரை பார்க்கறதுக்காக நாலஞ்சு பிள்ளைங்க வருவாங்க, அவங்க புத்தக திருவிழாவையும் பார்க்க தான் போறாங்க, அதை பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சிருந்தா புத்தகங்கள் வாங்கத்தான் போறாங்க, இது அந்த நிகழ்ச்சிக்கு கூடுதலான மரியாதையை தான் கொண்டு வந்து சேர்த்திருக்கே தவிர இது எந்த விதத்திலையும் குறைச்சலா போயிடல. அப்படி பார்த்தா புத்தக திருவிழாவுக்கு வர்றவங்க அப்பள கடையோட நின்றுறாங்கன்னு ரொம்ப நாளா விமர்சனம் வருது. அப்போ அப்பள கடையெல்லாம் தூக்கிடலாமா என்று கூட கேள்விகள் வந்து கொண்டேதான் இருக்கின்றன. எனவே புத்தக திருவிழா என்பது மட்டுமல்ல, எந்த திருவிழாவாக இருந்தாலும் அந்த திருவிழா என்பது அனைவரையும் ஈர்க்கக்கூடியதாக வடிவமைக்கப்படுகிறது. அந்த ஈர்க்கின்ற கதாபாத்திரத்தில் பலரும் வருவார்கள், போவார்கள், நாளை மாறுவார்கள். ஆனால் ஈர்க்கப்பட்டு வருகின்ற மக்கள் அந்த புத்தக திருவிழாவை பார்த்து அந்த பிரம்மாண்டத்தில் தன்னையே மறந்து உள்ளுக்குள் இருக்கக்கூடிய புத்தகங்களை போய் பார்த்துவிட்டு வருகிறார்கள் என்றால் அது இந்த சமூகத்தில் வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கவும் புத்தகங்கள் வாங்குவதை அதிகரிக்கவும் உதவத்தான் போகிறது என்று சுட்டிக்காட்டுகிறார்கள். இன்னொரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்றால், இதே போல ஸ்டாண்ட் அப் காமெடி நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட பல பேர் இன்றைக்கும் கூட மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸாக உலா வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு திருக்குறளை பற்றி பேசுகிறார்கள், புத்தக வாசிப்பு பழக்கத்தை குறித்து பேசுகிறார்கள். அதையெல்லாம் பார்த்து பலரும் இப்படி நாமும் வரலாம் என்று ஒவ்வொரு இடங்களிலும் ஒரு சில பேர் அவர்களின் பின்னால் நடந்து கொண்டுதான் இருக்கிறார்கள், அவர்களால் ஈர்க்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவே ராமருக்கு வழங்கப்பட்ட வாய்ப்பு என்பது ராமருக்குமான ஒரு வாய்ப்பு மட்டுமல்ல, ராமரை பார்த்து ஈர்க்கப்படுகின்ற மக்கள் புத்தக திருவிழாவிற்கு வந்து புத்தகங்களை வாங்குவதற்கும் கூட ஊக்குவிப்பதற்கும் கூட உதவியானதாகத்தான் இருந்திருக்கும். ஆனால் ஏனோ மதுரை புத்தக திருவிழாவின் நிர்வாக குழு ராமரின் பெயரை நீக்கி இருக்கிறது. அது நீக்கப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் இப்போது சமூக வலைதளங்களில் வரக்கூடிய கருத்தாக மாறியிருக்கிறது. ஆபாசமான பேச்சுக்களுக்காக ராமரை கண்டிக்கத்தான் வேண்டும் என்றால் அவர் மீதான கண்டனம் என்பது வேறு. ஆனால் அவரை போலவே பேசுகின்ற பலரும் பேசுகின்ற ஒரு இடத்தில் அவர் மட்டும் பேசக்கூடாது என்று சொல்லுவது இது வேறு வகையிலானதாக மாறுகிறது. அவரை மட்டும் ஏன் நீக்க வேண்டும் என்ற கேள்வியையும் சேர்த்தே எழுப்புகிறது. பிறர் அனுமதிக்கப்படுகிறார்கள் என்பதற்காக ராமரையும் அனுமதிக்கலாமா என்பது இப்போது இன்னொரு கேள்வி என்றால், ராமர் பெயர் இப்போது வெள்ளை காகிதத்தால் மறைக்கப்பட்டிருக்கிறது. அவரை போலவே பேசியவர்களின் பெயர்களை இன்னமும் அந்த பதாகைகளில் பார்க்கத்தான் முடிகிறது. சமீபத்தில் சர்ச்சைக்குள்ளான போலிச்சாமியார், மூடநம்பிக்கை பேச்சாளர் மகாவிஷ்ணு போன்ற இன்னும் ஆபத்தான கருத்துக்களை, மோசமான கருத்துக்களை எல்லாம் மக்கள் மத்தியில் பரப்புகிறவர்கள் ஆங்காங்கே பள்ளிக்கூடங்களிலும் மேடைகளிலும், ஏன் இதே மாதிரியான புத்தக திருவிழாக்களிலும் கூட பல நேரங்களில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்னும் பொழுது ராமரை மட்டும் குறிவைத்து நடந்திருக்கக்கூடியது என்பது வருத்தத்தை தருவதாகத்தான் பலரும் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துகிறார்கள். ராமர் அழைக்கப்படுகிறாரா அல்லது ராமரை போலவே பேசுகின்ற பிறரும் அந்த பட்டியலில் இருந்து நீக்கப்படுகிறார்களா? ராமர் வந்து பேசுகிறாரா இல்லையா? பொறுத்திருந்து பார்ப்போம்.